அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் காதலித்து பாருங்கள் என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. காதல் அழகான வார்த்தை மட்டுமல்ல, ஆழமான வார்த்தையும் கூட. காதல் கவலைகளை போக்கும் அருமருந்து, கற்பனைகளை தூண்டும் ஆச்சரியம், தன்னிலை மறக்கச் செய்யும் தாயன்பு, தன்னிகர் இல்லாத தகைமை பண்பு. காதலித்து பாருங்கள், நினைவுகள் என்றும் வளர்பிறையாகும், துயரங்கள் எல்லாம் தேய்பிறையாகும். காதலித்து பாருங்கள், கரும் பாறைகளும் பூச்சொரியும், கடும் குளிரும் இதமாக இனிக்கும். காதலித்து பாருங்கள், மழை துளியும் தீர்த்தமாக தித்திக்கும், மாலை மதியும் வெண்தணலாக தீமூட்டும். காதலித்து பாருங்கள், கடல் வானம் கூட பல கதைகள் பேசும், பூந்தளிர்கள் சாய்ந்து பூலோகமும் வீழும். காதலித்து பாருங்கள், ஒரு இதயத்தில் இரு உயிர்கள் துடிக்கும், ஒரு சுவாசத்தில் இரு உள்ளங்கள் உயிர் வாழும். உண்மைகள் உணர்ந்து காதலியுங்கள், உயிர் வாழும் வரை காதலித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.